இந்த அவுரி செடி சந்தேகம் மட்டும் இன்னும் நிறைய பேருக்கு போகவே இல்லைங்க. அப்படி தான் நானும் ஒன் இயர்க்கு முன்னாடிலாம் இருந்தேன். நல்லா டீப்பாக பாருங்கள், அது போக போக உங்களுக்கே அந்த கிளாரிஃபிகேஷன் வந்துடும். அவுரி பூ இந்த கலரில் தாங்க இருக்கும். நல்லா கவனிங்க. இது என்னோடய தோட்டத்தில் உள்ள அவுரி செடி தான். நல்லா பாருங்கள், அது வந்து ஒரு சாஃப்ரான் கலரில் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் பூ பூத்துச்சுன்னா. அந்த கொளிஞ்சியோடது பார்த்திங்கன்னா டார்க் பிங்க்கில் இருக்குங்க. அதனால நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். நீங்கள் இலையுமே நல்ல வித்தியாசம் தெரிஞ்சிடும். இப்போல்லாம் என்கிட்ட கேட்டிங்கன்னா கண்ணை மூடிட்டு தொட்டுருவேன். அதே மாதிரி அதோட இலையும் பார்த்தீங்கன்னா காய வச்சா இந்த கலரில் தான் இருக்கும். க்ரீன் கலரில் இருக்கவே இருக்காது. ஆனால் கடையில் விற்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்குது. காய வச்சுட்டு அரைச்சிங்கனாலும் இந்த கலரில் தான் இருக்கும். இதுதான் ஒரிஜினல் அவுரியோட இலை. பொடி உங்களுக்கு நான் அரைச்சிட்டு காட்டுறேன். இது என்னோடய தோட்டத்துலேருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தது. நான் வந்து என்ன ஆயில் காய்ச்சும் போது ஒரு ஒரு லிட்ரு காய்ச்சினேன்னா ஒரு கைப்பிடி போடுவேங்க. மூலிகையாக இருந்தாலும் அளவாக தான் இருக்கணும்.